3 point.
ஏய், இதுல போடலாம்.
அங்க போய் போட்டுக்கலாம்யா. அங்க பாக்கல கேனராலாம் இருக்குது. அதுக்கு தான் சொல்றேன், அது போட்டுடலாம் விட்டுடலாம்.
போகாது இருப்பா. இதான் மேலே வருதுன்னு சொல்லுறாங்களே, வீடியோ எடுத்துன்னு எங்கே போய் நிற்கிற?
மேல இருக்கிற கம்பி அறுத்தரணும். மேல இருக்கிற கம்பி அறுத்தரணும்.
கால் மாட்டிக்கிச்சு, கால் மாட்டிக்கிச்சு.
விட்டுறணும்.
என்ன கால் மாட்டிக்கிச்சு?
ஆமா, அது பேக் முடியாது.
கொஞ்சம் கயிறு
அதுலயே போட்டுருவோம்.
நோ கயிறு போறேன் அப்படி
இதுல மாடுகிட்டே போடணும்.
ஆமா, உள்ளே போடு, வெளியே போட்டு போற.
அவன் உள்ளே போடு,
அதுல போடு,
மாடு உள்ள போடுறான்.
அவ்வளோதான்.
லூஸ் ஒண்ணா.
ஏய் காலேடு எடு காலை எடு எடு காலேடு எவ்வளோ தொலை போறா.
என்ன ஒண்ணா
ஏய் காலேடா ஏய் காலேடு காலேட்ரா ஏய் காலேடு
என்ன காலேடு
காலேடு எடு காலேடு எடு ஏய் காலேடு
கேன்சல் தானே காலையில பண்ணுவாங்க.
ஏய்
நீயே போ, நீயே கொஞ்சம் கிட்ட கிட்ட போ. ஏன் சேர்ந்துக்கிறியா?
ஏய் காலேடா எடுறா காலே எடுறா காலேடா எடு காலேடு எடு காலேடு காலேடு
கபகார கொடுப்பா. ஏய் காலே
ஏய் எடு காலேடு
ஏய் எடு காலா. ஏய் காலே ஏய் காலே எட்ரி கால போடி போடி. லூசு லூசு கை லூசு கை லூசு கை லூசு கை லூசு கை லூசு லூசு கை லூசு. கிளி கத்துட்டீங்களா?
இல்ல இல்ல
எடுறா. இரு நான் கை லூசு விட்றா. இரா போகாதடா. கால் எடுக்கிறா.
காலேடா ஏய் எடு காலேடு.
ஏய் அம்மா எட்ரி கால.
பொறமாடு யாருனா ஓட்டுனாரு?
பசு மாடு ஆளே
ஏய் எடுத்து காலேடு. ஏய் ஏய்
ஏ கால் எடுக்கிட்டு இரு.
கை லூசு போயிட்டா.
பிசி அப்படியே
இரு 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 கை லூசு விடு கை லூசு விடு கை லூசு விடு கை லூசு விடுப்பா. ஆ எடுக்க சொல்லுப்பா. கால் எடுக்க சொல்லு. எடுக்க மாட்டுப்பா.
கால் எடுத்துடா.
இரு இரு அந்த சீக்கிரம் அந்த பக்கம் போடா. இரு இரு கயிறு லூசு விடு லூசு விடு. ஆ எடுக்க பாரு எடுக்க பாரு. ஏய் கால் ஏய்
எத்தனை காலா எத்தனை காலா ஏய் எத்தனை காலா
எடு போலாம். ஏய் கடைச்சே கால் எடு. ஐஸ்ரா
ஏ தூக்கு போட்டு.
நோ சுத்தி வாங்கினா.
இருப்பா இருப்பா யாரு கெட்ட போகாதீங்க இருங்கப்பா. பசுமாடு அவன் ஓட்டுனது போயிரும் பாரு. ஏ மகன் ஜந்து மேலே ஏறிச்சிருவாங்க.
அப்படியெல்லாம் பிடிக்காது.
என்ன சிபி?
போட்டு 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 மாடு இல்லாத ஐடி கட்டி இந்த
என்ன பண்ண விடு நான் அடிக்கிறது தானே கொண்டேன்.
அதனாலதான் யாரும் ரைட்ல அப்படியே
ஏய்
பாத்து
பாத்து நான் போகிறேன் கவுக்குல. ஏய் ஏய் ஏய்
ஏறி செங்கில
அவுத்துரு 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 சொம்பு மணியில அவுத்துரு.
பட்டை.